செல்ல குழந்தையே, நீ இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். தெரியுமா, இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று உனக்கு தெளிவாக சொல்வதற்காக உன் வராகி இன்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த நாளில் அம்மா சொன்னது இனி உன் வாழ்க்கையில் நடப்பதற்கான அத்தனை அறிவுரைகளையும் நீ காண போகின்றாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் நாம் இத்தனை கஷ்டப்பட்டோம் என்று எண்ணி நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். அத்தனை கஷ்டங்களையும் உனக்கு சந்தோஷமாக மாற்றி கொடுக்க வேண்டிய பொறுப்பினை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த நொடியாவது என் குழந்தை மன நிம்மதியோடு இருந்து விடுவாய் அல்லவா? கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை என்று யாருமே இல்லை. யாருக்கும் ஏதோ ஒரு வகையில் மனம் வேதனைத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். முழுமையாக சந்தோஷத்தை அனுபவிப்பவர்களுக்கு இல்லை, முழுமையான கஷ்டத்தில் மட்டுமே மூழ்கி கிடந்தவரும் இல்லை. உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கும்? இது நாள் வரையிலும் நடந்ததை எல்லாம் தாங்கிக் கொண்டிருந்தோம். இனிமேல் வரவிருப்பதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா? இந்த பிரச்சனைகள் இன்னும் பெரிதாகி விடுமா? நாம் நினைத்ததை விட பார்க்க முடியாத அளவிற்கு கஷ்டங்கள் வந்து விடுமா என்றெல்லாம் என் குழந்தை வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். எதையோ நல்ல காரியம் சில நேரங்களில் இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய ஞாபகத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் அதனால் நீ செய்கின்ற செயலில் உன்னுடைய கவனத்தை இழந்து விடுகின்றாய். ஏதோ ஒன்றை தொடங்க போது கடைசியில் முடிவு வேறு ஏதோ ஏதோ ஒன்று என்று உனக்கு வந்து விடுகின்றது. அந்த அளவிற்குத்தான் உன்னுடைய மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. நீயே சில நேரங்களில் நினைக்கின்றாய், நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம், நான் ஏன் இப்படி எல்லாம் நடந்துகின்றோம், நம்முடைய மனது எப்போதுமே சரியாக இல்லையே, அங்கும் எங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றதே, ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தேவையில்லாமல் சிந்தித்து கொண்டிருக்கிறதே என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படியே இருந்து விடுமானால் நம் வாழ்க்கையின் எதிர்காலம் என்னவாக மாறும்? நம்மை நம்பி நம்மளால் எப்படி காப்பாற்ற முடியும் என்று என் பிள்ளை நீ வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் சிந்தித்து சிந்தித்து உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி யோசித்து யோசித்து நீ அதிக பயத்தில் எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய்.
நான் உனக்கு இனி என்ன நடக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொல்கின்றேன். அம்மா உண்மையை மட்டும்தான் சொல்வேன். என் குழந்தையே, நீ கஷ்டப்படக்கூடாது என்றோ ஒரு சந்தோஷம் அடைய வேண்டும் என்றோ நான் ஒருபொழுதும் உன்னிடத்தில் பொய் சொல்ல வரவில்லை. ஏனென்றால் நீ நினைக்கலாம், அம்மா நம்மை எப்போதுமே ஆறுதல் படுத்துவதற்காக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருப்பாளே, ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்று என் பிள்ளை நீ நினைப்பாய் அல்லவா? முன்கூட்டியே சொல்கின்றேன், நான் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து காட்டியோ அல்லது மிகைப்படுத்தியோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. என்ன நடக்கும் என்பதை தான் எந்த அளவிற்கு உணர்ந்து வைத்திருக்கின்றாயோ, உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு தெரிந்து வைத்திருக்கின்றாயோ அந்த அளவிற்கு அந்த விஷயத்தை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். என் வாக்கின் மீது உனக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கும் என்ற எண்ணத்தில்தான் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை இனிமேல் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை கிடைக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை நான் சொல்ல போவது இந்த வாக்கில் உனக்கு கிடைத்திருக்கின்றது என்று சிந்தித்துப் பார். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள். மனநிலை உனக்கு வருவதாக இருந்தாலும் அதை கடந்து வருவதற்கு நீ பழகிக்கொள். உன் வாழ்க்கையில் எல்லோருமே ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்கும். இந்த சூழ்நிலையை கடந்துதான் எல்லோரும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீ முதலில் மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை, நீ என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது என்று நினைத்தாயோ அதை கொடுத்தது யார் என்றும் ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? எல்லோரும் எங்கே உள்ளவர்கள் கிடையாது. எல்லோருமே உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். கஷ்டத்தையும் சோதனையும் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் சில நேரங்களில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மனவேதனையை தந்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்து விடுகின்றார்கள். என் பிள்ளையே, யாரை எந்த உறவை உனக்கு மிகவும் ஆறுதல் என்று நினைத்தாயோ இவர்கள் காலம் முழுவதும் நமக்கு மிக சிறந்த ஆறுதலாக இருந்திருப்பார்கள், நம்முடைய கஷ்டத்தில் துணை இருப்பார்கள் என்று நினைத்தாயோ அவர்களே ஒரு கட்டத்தில் கை விரித்து செல்வதை எல்லாம் நீ இப்போது என் குழந்தை உன்னுடைய மனநிலை நிச்சயமாக எந்த அளவிற்கு இருக்கும் என்பதையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, இதையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் இருந்து சில மாற்றங்களை உனக்கு தரப்போகின்றது. எப்பேற்பட்ட மாற்றங்கள் தெரியுமா? யார் இன்று உனக்கு இத்தனை சோதனைகளையும் கொடுத்தார்களோ, யார் உன்னை பற்றி சிறிது கூட சிந்திக்காமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று நினைத்தார்களோ அவர்கள் உன்னை நாடி வர வேண்டிய சூழ்நிலை ஒன்று உருவாகப் போகின்றது. உன்னால் தான் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ இல்லாமல் அது நடக்காது என்கின்ற சூழ்நிலை வரவும் போகின்றது.
என் தங்கமே, இது போன்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இனி உன் வாழ்க்கையில் மாற்றத்தை தரப்போகின்றது. நீ கண்ணீரை மட்டும் அதிகமாக கண்ட என்னுடைய பிள்ளை இனிமேல் நிச்சயமாக சந்தோஷத்தை அணிய அதிகமாக காணப்போகின்றாய். யாரால் வேதனை அடைந்தாயோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உனக்கு தேவை என்று நீ நினைப்பதை மன நிம்மதி அல்லவா? அந்த நிம்மதி உனக்கு தானாகவே வந்து சேரப்போகின்றது. யாரை பார்த்து ஏங்கி நீ தவித்து நின்றாயோ, யாருடைய நிலைமையை பார்த்து கொண்டிருந்தாயோ, அந்த நிலை என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அதை விட சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். எதனால் உனக்கு இத்தனை கஷ்டம் என்று நினைத்து வேதனைப்பட்டாயோ அவையெல்லாம் பூர்த்தியடைந்து இனி உனக்கு மன மகிழ்ச்சியான நிலை உருவாக்கப் போகின்றது. என் தங்கமே, யாரெல்லாம் நீ உதவி கேட்டு உதவி செய்யாமல் விட்டார்களோ அவர்கள் உன்னிடத்தில் உதவி கேட்க வருவார்கள். ஏன் தெரியுமா? காலம் மாறுகின்றதல்லவா? வாழ்க்கையில் சூழ்நிலைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றதல்லவா? ஒருவரிடத்தில் என்றால் நாளை இன்னொரு இடத்தில். என் தங்கமே, நீ உணர்ந்து கொள்ளாமல் ஆடாதர ஆட்டங்கள் எல்லாம் ஆடியவர்கள் இனிமேல் மாற்றங்கள் இடத்தில் உதவியை பெற வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக தள்ளப்பட போகின்றார்கள். என் தங்கமே, எல்லாமே மாறப்போகின்றது. நீ நினைத்தது போல இல்லை. என் பிள்ளை, எந்த நிலை உன் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ அதை விட சிறப்பாக நிலைத்திருக்கும் உன் வாழ்க்கையில் சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதிற்குள் உனக்கு தேவையேதனையையும் உனக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்த ஒரு விஷயம் இன்று அது இன்னொரு இடத்தில் ஏமாறப் போகின்றாய் என்று நின்று கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, யாரால் ஏமாற்றப்பட்டாயோ அவர்களின் ஏமாற்றம் நிச்சயமாக உனக்கே வேதனை அடையப் போகின்றது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கும் போது அதில் இடைஞ்சல்களை ஏற்படுத்தியவர்கள், தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள் எல்லாம் நிச்சயமாக இப்போது உன்னை கண்டு அஞ்ச போகின்ற சூழ்நிலை உருவாகப் போகின்றது. என் பிள்ளை, இது வா இது நாள் வரையிலும் நீ பயந்தாயோ இனி அவர்கள் முன்னிலையில் துணிந்து செயல்பட போகின்றாய். இனி எல்லாமே உனக்கு சாதகமாக உனக்கு நல்லதொரு முன்னேற்றத்தையும் கொடுக்க வேண்டியது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அம்மா எதற்காக இதை உறுதியாக இதை சொல்கிறேன் தெரியுமா? என் பிள்ளை, நீ முன்னேற்றத்தை அடைவதற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்ததை அடைவதற்குமான எல்லா விதமான கஷ்டங்களையும் கடந்து வந்து விட்டாய். இனிமேலும் உனக்கு அனுபவிப்பதற்கு என்றும் எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் கடந்து உச்சத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு மேலும் உன்னுடைய சூழ்நிலையும் மாறவில்லை.
உனக்கு பலன் இல்லாமல் போய்விடும் அல்லவா? என் தங்கமே, நான் அல்லவா உன்னுடைய முயற்சிக்கும் உழைப்பிற்கும் இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் பலனை கொடுக்க போகின்றேன். அதனால்தான் அம்மா இத்தனை உறுதி சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இவை மட்டும் நடந்து போகின்றது. உனக்கு போட்டியாக தானே வழி விட்டு விலகி செல்ல போகின்றார்கள். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கப் போகின்றது. எந்த ஒரு கஷ்டங்களும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை. நீ எல்லாவற்றிற்கும் மன நிம்மதியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் எப்பொழுதுமே என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.